Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல், மத்தி மீன் வறுவல் ரோஸ்ட், மீன் ரோஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா மத்தி மீன். ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய மீன் தான் அது. ஸோ ஒரு மூணு பீஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது உள்ளே உள்ள குடலை எடுத்துட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு அது தலையோடயே வச்சுருக்கிறேன். முழுசாக போட்டால் தான் இந்த மத்தி மீன்லாம் ரொம்ப சின்னமாக இருக்கும், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட் பண்ணலாம், கட் கட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, முழுசாகவே போட்டுடலாம். ஸோ மத்தி மீன் வறுவல் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அது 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 போக இந்த மத்தி மீன் வறுவலில் நமக்கு வந்து சேர்க்கக்கூடிய சேர்மானங்கள், அதுதான் நமக்கு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. அது என்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு இப்போ நம்ம பார்க்கலாம். மூணு மத்தி மீன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு தேவையான அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு, சோள மாவு, நம்ம அதில் ஊற்றி கலக்கிறதுக்காக தேவையான அளவு தண்ணீர், அதே போல் எண்ணெய் தேவையான அளவு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள். தனி மிளகாய்த்தூளுங்கிறதுனால நல்லா காரமாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் நம்ம அரைச்சிக்கலாம். ஓகேவா? அம்மியில் இடிச்சுக்கலாம். இடித்து போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மத்தி மீன் வறுவல் செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் நீங்கள் ஃபுல்லாக வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் மீன் வறுவலுக்கு நம்ம அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன்றுனையும் சேர்த்து மசாலா செய்ய போகிறோம். நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருந்த தனி மிளகாய் தூளை ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்துக்கலாம். அதோடையே மஞ்சத்தூள் அதையும் போட்டுக்கலாம். நமக்கு மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். அதுக்கடுத்தது நம்ம பூண்டையும் பெருங்காயத்தையும் முழுசாக வச்சுருந்தோம். சாரி, சோம்பையும் பூண்டையும் சோம்பையும் நம்ம தனியாக வச்சுருந்தோம். அதை இப்போ நாம் நல்லா அரைச்சி விழுதாக எடுத்துக்கிட்டோம். சோம்பு பூண்டு விழுது ரெண்டையும் சேர்த்து விழுதாக எடுத்துக்கிட்டோம். நல்லா டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது பூண்டு. இஞ்சி இருந்தால் நம்ம இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இந்த மத்தி மீனுக்கு நான் இஞ்சி சேர்க்கலை. பெருங்காயம், சோம்பும் பூண்டும் விழுதாக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்தது நம்ம லாஸ்ட்டாக கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதோடையே நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் எதுக்கு சேர்க்குறோன்னா நம்ம வறுவல் வந்து அந்த மசாலா வந்து மீனோடையே ஒட்டி இருக்கும், பிரிஞ்சுக்கிட்டு வராது. அதனால தான் நம்ம எண்ணெயை நம்ம சேர்க்குறோம். அதுக்கடுத்து கடைசியாக நமக்கு தேவையான அளவு உப்பையும் இதோட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துக்கிட்டு அப்படியே நல்லா நம்ம இதை ஃபஸ்ட்டு நம்ம கலந்துக்கலாம். அதுக்கப்புறம் மீனை எடுத்து சேர்த்துக்கலாம். நல்லா கையை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தண்ணி தேவை அப்படின்னா தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து நல்லா அந்த கலவையை கலந்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மீன் வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணி அந்த மீன்லையுமே நம்ம நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். நல்லா தடவி ஃபுல்லாகவே தடவி வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. தோசைக்கல்லை வச்சுருக்குறோம். தோசைக்கல்லை தான் நான் இன்றைக்கி மீன் வறுவல் செய்ய போகிறேன். ஸோ அதை ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. தோசைக்கல்லை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டாச்சு தோசைக்கல்லில். இப்போ நாம் ஒரு மூணு மீனில் மசாலா தடவி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இப்போ ஒன்று ஒன்றா இந்த தோசைக்கல்லை வச்சுக்கலாம். ஸோ எண்ணெய் ஊற்றிட்டோம்னா அந்த தோசைக்கல்லில் ஒட்டாதுங்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் ஏற்கனவே எண்ணெய் விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம மசாலாவை அந்த மீனில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி வச்சாச்சு. மீன் தெரியாத அளவுக்கு மசாலாவை அப்ளை பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா அதை எடுத்து இந்த தோசைக்கல்லில் நம்ம மெதுவாக அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இப்படியே கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெயிலே அந்த ஹீட்லையும் வேகட்டும், சூடில் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம திருப்பி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு. ஸோ இதே மாதிரி எல்லா மீனையுமே நம்ம ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடுக்கு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், அந்த டெக்ஸ்சரே சூப்பராக இருக்குது. ஸோ இப்படியே கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும், நல்லாவே வெந்துடும். அப்புறம் நாம் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூண்டு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்ந்து, சோம்பு, பெருங்காயம் இல்லை சோம்பு இதெல்லாம் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டான ஒரு மீன் வறுவல் நமக்கு கிடைக்கும். அந்த பூண்டும் பெருங்காயம் சேர்ந்ததுனால நல்ல வாசமும் உங்களுக்கு, பூண்டும் சோம்பும் சேர்ந்ததுனால நல்ல வாசமும் உங்களுக்கு இருக்கும். அதே போல் நம்மளுக்கு இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் சேர்ந்ததுனால மசாலையும் மீனில் இருந்து எடுத்துக்காமல் அப்படியே இருக்கும். ஸோ நீங்கள் வறுக்கும் பொழுதே அந்த சோம்பு பூண்டுடைய வாசம் நல்லா வரும், அந்த சூடில் அந்த எண்ணெயில் பட்டவுடனே. ஸோ இப்படியே கொஞ்சம் நேரம் இருந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து டேஸ்ட் பண்ணலாம். மறக்காமல் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.